எனக்கு ஆசைகள் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நாலு பால் மாடு வாங்கி வளர்த்து பால் கறந்து வியாபாரம் பண்ணலாம், இல்லை ஈவினிங் ஏதாவது டிஃபன் கடை மாதிரி வைக்கலான்னு. ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லை.
எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா காலம் நம்மோடு. மண்ணிலே ஈரமுண்டு,
இப்போ நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
முள்காட்டில்
எனக்கு வந்து அவங்கெல்லாம் ஒரு கடவுள் மாதிரி, கடவுள் வந்து மனுஷன் உருவத்தில் வந்து உதவி பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. சொந்த பந்தங்களே யாரும் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலையில் நம்மளுக்கு இது பண்ணுறாங்க. இவங்க வந்து ஒரு சுச்சு இதிலேருந்து வந்து எனக்காண்டி அலைஞ்சு அவங்க எத்தனை இடத்துக்கு போயிருப்பாங்க, அவங்க யார் யார்கிட்ட கேட்டிருப்பாங்க. அந்த இதில் இருந்து இன்றைக்கி வந்து எனக்கு இவ்வளோ தூரம் செய்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாருமே எனக்கு கடவுள் தான். அடுத்த ஒரு ஜென்மம்னு இருந்தால் அவங்க வந்து எனக்கு அண்ணன்களாவோ இல்லை நான் தங்கச்சியாவோ பிறக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன்.
ஏற்றி வைக்க துணை சேரும்.